அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் இந்த காணொளியிலே இணைந்திருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனது புனிதமான ஒரு பரக்கத்தை புனித ஷாபான் மாசத்துடைய எல்லா ரஹமத்து பரக்கத்துகளும் அல்லாஹ் தந்த புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபை. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஃபா மர்ரா அல்ஹம்துலில்லாஹ். அவனுக்கு ஆயிரம் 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 சுக்ரியாக்களை செய்கிறோம். ரஹ்மானே, புனிதமான ரஜப் மாதம் நம்மெல்லாம் முடித்துவிட்டு ஷாபான் மாசத்தையும் அடையக்கூடிய சௌபாக்கியத்தை வல்லவனாக நம் அனைவருக்கும் தந்தானே, அவனுக்கே எல்லா புகழும் எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நம்ம ஷாபான் மாதத்துடைய முதலாவது வெள்ளி இரவில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதில் ஷாபான் மாதம் முதல் வெள்ளி இரவு 70 ரஹ்மத்துடைய வாசல்கள் திறக்கப்படும் என்ற தலைப்பிங்களை பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு நபருக்கு அல்லாஹ் சுப்ஹான் இதன் மூலியமாக அவங்க நன்மை அடைஞ்சாங்கன்னு சொன்னால் அதனுடைய எல்லா நன்மைகளும் ரஹமத்துகளும் அதுக்கு நம்ம காரணமாயிடுவோம். அதன் மூலியமாக ஜன்னத்துக்கு நம்ம வந்து ஜன்னத்துக்கு போவதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காரணமாக ஆகக்கூடிய சிறப்பு இந்த காணொலியிலே இருந்து கொண்டிருக்கிறது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. எனவே ஏராளமான மக்கள் கண்டுகளிக்க வேண்டும். ஷாபான் மாதத்துடைய முதலாவது வீடியோ நம்ம எல்லாம் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டுகளித்திருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ். அது மாதிரி எல்லோரும் பார்த்து நன்மையை பெற வேண்டும். அனைத்து புனிதமான இரவுகள், புனிதமான மாதங்கள் நம்மளை நோக்கி வருகின்ற பொழுது கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெறணும். அதுதான் நமக்கு நோக்கமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر، وما أدراك ما ليلة القدر، ليلة القدر خير من ألف شهر، تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر، سلام هي حتى مطلع الفجر. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من قال اللهم صل على محمد قد فتح على نفسه 70 بابا على رحمة وألقى محبته في قلوب الناس، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றியவள் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் ஜல்லிசானுஹு தாலாவுடைய ரஹமத்தான துவாவை நம்ம எல்லாம் ஓதிக்கொள்வோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் வஃபிக்னா ஃபீஹி வ சியாமு கியாம திலாவத்துல் குர்ஆன். அல்லாஹுவே, பரக்கத்து புரிஞ்ச ரஜப் மாசத்திலே ஷாபான் மாசத்திலே எங்களுக்கு முழுமையான பரக்கத்தை தந்து ரமலானை பரிபூர்ணமான முறையில் எல்லா நோன்பு நோட்டு தராவை தொழுது அதிகமான ஹத்தமுல் குர்ஆனை ஓதி தானமந்திரம் செய்து 27வது இரவை அடையக்கூடிய சௌபாக்கியத்தை உலக முஸ்லீம்கள் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் தந்த அருள்புரிவானாக. ஆமீன். புனிதமான ஷாபான் மாதம். அஷஅபானு ஷஹரி ரஜபுன் ஷஹருல்லாஹ் ஷஅபானு ஷஹரி ரமலானு ஃபி உம்மத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்களே, அப்படிப்பட்ட ஷாபான் ரஜப் மாதம் அல்லாஹ்வுடைய புனிதமான மாதம் நமக்கெல்லாம் கிடைத்து ஏராளமான நன்மைகளும் நோன்புகளும் திக்ருகளும் ஃபிக்ருகளும் நம்மெல்லாம் அமல் செய்தோம். சாலிஹான அமலா அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன். அது மாதிரி ஷாபான் மாதத்திலே முதலாவது வெள்ளி இரவை நம்ம நோக்கி இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், வியாழக்கிழமை இரவு ஷாபானுடைய இரண்டாவது நாளாக நமக்கு அடைபட்டிருக்கிறோம். மூணாவது ஷாபான் வெள்ளிக்கிழமை முதலாவது ஜும்மாவை நம்ம அடையப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த நாளிலே சிறப்பான அந்த ஷாபானுடைய மாதத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. சல்லல்லா சலாத்துடைய மாதம் என்னுடைய மாதம், ஷாபானும் ஷஹரி என்னுடைய மாதம், என்னுடைய மாதம் சொல்லி என்ற பொழுது ஏராளமான சிறப்புகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார். மன்கால எவர் ஒருவர் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, சிறிய சலவாத் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது யாரு கூறினார்களோ, கது ஃபத்தஹ அலா நஃப்ஸிஹி, அது ஃபத்தஹ அலா நஃப்ஸிஹி, அவங்களுக்கு சபஈன பாபன் ரஹமத்தான 70 வாசலை அவங்களுக்கு திறந்து காட்டப்படும், திறக்கப்படும். அலா ரஹ்மத்தின் வ அல்கா முஹப்பத்துஹு ஃபீ குலூபின் நாஸ், அவருடைய கல்விகள்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசமுடைய கல்வாக எல்லோரிடத்திலையும் முஹப்பத்தான முறையிலே தந்தை இடத்திலே, தாய் இடத்திலே, மனைவி இடத்திலே, மக்களிடத்திலே, மஹல்லாவாசி இடத்திலே முஹப்பத்தான முறையிலே நம்மெல்லாம் பழகுவதற்கும் அதை சண்டை சச்சரவு இல்லாமல் சுத்தமான முறையில் இருப்பதற்கும் இந்த சலவாத்து காரணமாகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க. அப்படிப்பட்ட சலவாத்து தான் என்ன சலவாத்து? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது. அல்லாஹுவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சலவாத்து சலாம் உண்டாகட்டுமாக. அவங்கள அவங்களுக்கு நீ சலாம் செய்வாயா, சலாம் உண்டாகட்டும் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு சலவாத்து. அல்லாஹ் அந்த சலவாத்துடைய இந்த மாதம் ஷாபானுடைய மாதம் எவ்வளோ எவ்வளோ கிருபை உள்ள மாதம், எவ்வளோ ரஹமத்தான மாதம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 70 ரஹ்மத்தான வாசல்களை திறக்கப்படுகின்றான் சலவாத் மூலமாக. அப்படிப்பட்ட அந்த சலவாத் அதிகமான முறையிலே சலவாத் சொல்லக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ அவ்வளோ ரஹ்மத்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அந்த சலவாத் மூலமாக அந்த ஷாபான் மாதத்தை நம்ம எல்லாம் அழகான முறையிலே தொழுகக்கூடிய பாக்கியம் கிடைப்பதற்கும், அது மாதிரி அதிகமான நோன்பு வைப்பதற்கும், அதிகமான அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா துவா கபூலாகக்கூடிய புனிதமான ஷாபானுடைய மாதம். அத்துவா சிலாஹுல் மோமின், துவா என்பது மனிதனுடைய ஆயுதம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. அப்படிப்பட்ட கற்றுத்தந்த அந்த துவாவை கபூலாகக்கூடிய மாதம் இந்த ஷாபானுடைய மாதம். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்துல ஒரு பெண்மணி எடுத்து கேட்பாங்க, மூசாவுங்களே எனக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது, குழந்தை பாக்கியம் வேணும் என்று துவா செய்ய சொல்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ் இடத்துல இறைஞ்சுறாங்க, துவாவை கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் சொல்லுவான், மூசாவே அந்த பெண்ணுக்கு அந்த பாக்கியம் கல்லா கதிரில் இல்லை, எழுதப்படலை அப்படின்னு சொல்லி சொல்லி முடித்து விடுகின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த பெண்ணிடத்துல தாய் இடத்துல சொல்கிறாங்க, தாய்மா உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை, அல்லாஹ் சொல்லிட்டான், நீங்கள் போங்க. அது மாதிரி கவலைப்பட்டு போனாங்க. துவா செய்து மறுபடியும் வந்தாங்க. மறுபடியும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முறையிட்டாங்க. மறுபடியும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து சொல்லுவாங்க, உங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லைம்மா, துவா கபூலாக்கூடிய பாக்கி இல்லை, குழந்தை பாக்கி இல்லை, நீங்கள் மறுமையில உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் போங்கன்னு சாட்டி விடுவாங்க. அந்த தாய் விடவே இல்லை. அத்துவா சிலாஹுல் மோமினின், துவா தான் மக்கள் ஆயுதம், மோமினுக்கு ஆயுதம் துவா தான் எல்லாத்துக்கும். கபூலாகக்கூடிய மாதம் ஷாபான் மாதம், ரமலான் மாதம், ரஜப் மாதம். அப்படிப்பட்ட அந்த முழுமையான அந்த எண்ணிக்கை நான் நம்பகரமான முறை அந்த தாய்மணி அல்லா இடத்தை கதறி கதறி துவா கேட்டு கேட்டு அழுதாங்க, முறையிட்டாங்க. 2 வருஷம் கழிச்சு குழந்தையோட வர்றாங்க. எந்த தாய்க்கு குழந்தை பாக்கி இல்லோ என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ் கலா கதிரில் இல்லான்னு வைத்திருந்தானோ அதை முறியடித்து துவான் மூலமாக பெற்றுக்கொண்ட அந்த குழந்தை பெண்மணியோ குழந்தையோடு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்துல இருந்து அந்த தாய் வருகின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அப்படியே விகந்து போய் அல்லாஹ்விடத்தில் மறுபடியும் துவா கேட்கின்றார்கள். அல்லாஹ்வே, இது என்ன ஒரு குதிரத்து, அந்த குழந்தைக்கு தான் ஒரு கலா கதிரை இல்லையே, குழந்தையே பெற முடியாத தாயா இருந்தாங்களே, மலட்டியான அம்மாவா இருந்தாங்களே, தாய் குழந்தையோடு வர்றாங்களே, முறையிடாங்க. அல்லாஹ் சொல்லுவான், அந்த தாய் அப்படித்தான் எழுதி வச்சிருந்தேன், குழந்தை இல்லாத தாய் தான், மலடியான தாய் தான். ஆனா என்னிடத்திலே துவாவை கேட்டு கேட்டு அழுது அழுது மன்றாடி எனக்கு நான் வெக்கப்பட்டு அந்த பாக்கியத்தை கொடுத்து விட்டேன் மூசாவே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னா என்று சொன்னா நாம் எல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மாரே, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஈமான்தாரிகளே, அருமையான ஒரு மாதம் ஷாபான் மாதம், துவா கபூலாகக்கூடிய மாதம். கதா கதிரெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய பொருளாதாரத்தை நம்முடைய கதா கதிரு, நம்முடைய வேலை வாய்ப்புகள் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒப்புக்கொள்ளக்கூடிய மாதமாக இருக்கிறது. நம்முடைய அமலெல்லாம் கபூல் செய்யக்கூடிய மாதமாக இருக்கிறது. சட்டத்திட்டமெல்லாம் இறக்கப்பட்ட மாதமாக இருக்கிறது. நாய் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதமாக இருக்கிறது. துவா கபூலாகக்கூடிய மாதமாக இருக்கிறது. இந்த மாதிரி துவாவே கதா கதிரே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குன்னு சொன்னால் இந்த மாதம் ரம்ஜான் மாதம் சிறப்பான நாட்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சிறப்பான அந்த நாளில் சாமிலிருந்து ஒரு மனிதர் வந்து அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல முறையிடுகின்றார். யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தை வர முடியாமல் அவங்களுடைய வயதான அந்த பலகீனத்தினால் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாங்க, ஆனால் அவங்கள பார்க்கணும் பார்க்கணும் என்று அவங்க நினைச்சு கொண்டே இருக்கிறாங்க என்று முறையிடுகின்றார். அந்த ஷாமிலே வந்த ஒரு நபர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையிடுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்கள் என்னுடைய சலவாத்தை அல்லாஹ் முஸல்லி அலா முஹம்மது என்ற சலவாத்தை நீங்கள் அல்லாஹ் முஸல்லி அலைஹி வஸல்லம் சலவாத்தை நீங்கள் விடாமல் ஓதிக்கொண்டே இருக்க சொல்லுங்க. ஃபைன்னஹு யரானி ஃபில் மனாம், அவங்க கனாவில என்னை கண்டுகொள்ளுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்கின்றார்கள். அந்த சகோதரர் திரும்பி சென்று தன்னுடைய தாப்பனாடத்தை சொல்கின்றார், வசியத்தை சொல்கின்றார். தாப்பனா அதே மாதிரி விடாம சலவா சொல்லிக்கொண்டே இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனாமிலே வந்து அவர்கள் அங்கிருந்தே கண்டு கொண்டார் என்று ஹதீஸ்களில் நம்ம குறிப்பிடுகின்றார்கள் இமாம் பெருமக்கள். அப்படிப்பட்ட முக்கியமான சலவாத்துகள் அதிகமாக சொல்லக்கூடிய மாதம் தான் இந்த ஷாபானுடைய மாதம். நம்முடைய துவாவெல்லாம் கபூலாகக்கூடிய மாதம் தான் இந்த ஷாபானுடைய மாதம். அல்லாஹ்வுடைய தொழுகையிலும் ஜக்காத்துகளும் பெருநாட்களும் சட்டத்திட்டங்களாக இறங்கப்பட்ட நாள் தான் புனிதமான ஒரு மாதம் தான் இந்த ஷாபானுடைய மாதம். நம்முடைய கதா கதிரெல்லாம் தட்டி நம்முடைய துவாவெல்லாம் கபூலாகக்கூடிய புனிதமான மாதம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமல்கள் நம்முடைய அமல்கள்லாம் உயர்த்தப்படக்கூடிய மாதம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்வாதாரம் நமக்கெல்லாம் பட்ஜெட்டு கணக்குகளை ஒதுக்கி நம்முடைய பொருளாதாரத்திலே, நம்முடைய மனை மக்களிலே, நம்முடைய வேலை வாய்ப்புகளிலே எல்லாம் அல்லாஹ் கணக்கிட்டு பர்க்கத்து செய்யக்கூடிய மாதம் தான் இந்த ஷாபானுடைய மாதம். இந்த மாதம் நீளமான ஆயுள் தரக்கூடிய மாதம் இந்த மாதமாக இருக்கிறது. பலா முசீபத்துகள்லாம் அப்புறப்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கிறது. நம்முடைய இந்த நோம்பு மாதம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அடுத்தது நோன்பு வரக்கூடிய அழகான நோன்பு, எல்லா நோன்பு வைப்பதற்கும் தராவியோருக்கும் அல்ல ஆரோக்கியம் தருவதற்கும் லைலத்துல் கத்ராவை அடையக்கூடிய சிறப்பான இந்த மாதத்தை நாம் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டு துவா செய்யக்கூடிய மாதம் தான் இந்த ஷாபான் மாதம். அப்படி நாம் எல்லாம் நேரமான முறையிலே சலவாத்துகளை ஓதி பயந்து தொழுது எவரொருவர் மண் தரக்க சலாத்தமோது அம்மிதன் வேணுமென்றே தொழுகை யாருக்கு விட்டுவிடுகின்றார்களோ பக்கத்து காஃபர், அவன் காஃபராகி விட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க.
தொழுகை மிக முக்கியமான கடமை, பரதான ஐம்பெரும் கடமைகள்ல மிகப்பெரிய கடமை. யாராலும் எந்த ஒரு காரணத்தையும் சொல்ல முடியாத, தப்பிக்க முடியாத ஒரு தொழுகை. எல்லோருக்கும், பணக்காரனுக்கு, ஏழைக்கு, நோயாளிகளுக்கு, கஷ்டமானவங்களுக்கு, கவலையானவங்களுக்கு, அரசருக்கு, ஆண்டிக்கு, எல்லோருக்கும், பெண்களுக்கு, ஆண்களுக்கு, எல்லோரும் அந்த பருவ வயது எட்டிவிட்டால் தொழுவது கடமை. அந்த கடமை மன் தரக்க சலா, தொழுகை எவர் விட்டு விட்டார்களோ, மூத்த அம்மீதன் வேணுமென்றே தொழுகை விட்டு விட்டார்களோ, பக்கத்து கஃபர், அவன் காஃபராகி விட்டான். அவுது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பு. அப்படிப்பட்ட புனிதமான ரஜ மாதம் நமக்கெல்லாம் தொழுகை கடமையாக்கப்பட்ட இந்த மாதத்தில் நம்மெல்லாம் தொழுகையை கரெக்டான முறையிலே இறுதி மூச்சு வரையிலும் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். அப்படிப்பட்ட அழகான அழகான எண்ணங்கள் அல்லாஹ் இடத்திலே நம்ம எல்லாம் எண்ணக்கூடிய ஒரு நல்ல உள்ளங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர வேண்டும். லா யுஹிப்புல்லாஹு ஜஹ்ர பிஸ்ஸூ, ஒரு கெட்ட செயலை நம்ம கெட்ட ஒரு செயலை நம்ம மனசுல எண்ணினோம்னு சொன்னா அல்லாஹ் நம்மளை பிரியப்பட மாட்டான். ஒரு நன்மையான ஒமைய அமல் மிஸ்கால தரத்தின் ஹைரை யரா, ஒரு சிறிய கடிவளவு நன்மை செஞ்சா அந்த நன்மை நம்ம அல்லாஹ் தஆலா நம்மளை காட்டுவான். அவன் ஒமைய அமல் மிஸ்கால சர்ரை யரா, ஒமைய அமல் அந்த ஒரு சிறிய தவறு கடுவளவு தீமை செஞ்சாலும் அந்த தீமையை நமக்கு மறுமையை காட்டுவான். நன்மை செஞ்சால் நமக்கு அல்லாஹ் தஆலா நன்மையை தருவான். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு மாதம் தான் ஷாபானுடைய மாதம். அப்படிப்பட்ட அழகான ஒரு இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி எழுதுவாங்க, ஒரு மனிதர் ஒரு பாலைவனத்தில் சென்று கொண்டிருக்கின்றார். பாலைவனத்தில் ஒரு மனிதர் சென்று கொண்டிருக்கிறார். அந்த மணல்கள்லாம் பார்த்துவிட்டு அவர் அப்படியே பார்த்துவிட்டு இதெல்லாம் ஒரு உணவாக நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தான்னு சொன்னா எல்லோருக்கும் பங்கிட்டு கொடுத்து நன்மையை அடைஞ்சு விடுவோமே என்று எண்ணினார் அந்த மனிதர். நல்ல எண்ணம், நல்ல எண்ணம். இந்த மணலெல்லாம் பார்த்து விட்டு இதெல்லாம் உணவாக நமக்கு தந்தா, மணலா கிடக்குதே, பயனில்லாத மாதிரி பயனில்லாத ஒரு மணலா இருக்குதே, இதெல்லாம் உணவாக அல்லாஹ் சுப்ஹானஹு நமக்கு தந்தா அப்படியே நம்ம ஏழை எளியோருக்கு பங்கிட்டு நன்மை அடைஞ்சிருக்கலாமே என்று அந்த நல்ல எண்ணத்திலேயே அவர் எண்ணிக்கொண்டிருந்த அந்த எண்ணம், அப்படிப்பட்ட எண்ணத்தினால பக்கத்து கபுல்துஹு சதகா, அந்த எண்ணக்கூடிய எண்ணெய் பூராவுமே நான் அதை எப்படி எண்ணினார் அது மாதிரி அவங்க உணவாக அது பங்கிட்டு கொடுத்த நன்மை நான் எழுதிவிட்டேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டளை வந்தது என்று நீங்க அறிவிச்சு கொடுங்க என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதாக ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். அப்ப அழகான ஒரு மனிதர் நல்ல எண்ணம் எண்ணுகிறாரு, அந்த நன்மையை அல்லாஹ் அடைந்து கொள்கிறார். கெட்ட எண்ணம் எண்ணுகிறாரு, அது அல்லாஹ்வுடைய அந்த தீங்கை விட்டும் அந்த அல்லாஹ்வுடைய முஹப்பத்திலிருந்தும் அல்லாஹ் நேசிக்கூடியிலிருந்து விலகி விடுகின்றான். இப்படிப்பட்ட ஏராளமான சிறப்புகள் கிடைக்கப்பட்ட ஒரு அற்புதமான மாதம்தான் ஷாபானுடைய மாதம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதம் வந்து விடுமேயானால் மக்களுக்கு எடுத்து பயானு சொல்லுவாங்க, நீங்கள் அதிகமான நோன்புகளை நெருங்கி நோன்புகளை தயாராகி கொள்ளுங்க, அதிகமாக நோன்பு வச்சு கொள்ளுங்க, சலவாத்து ஓதி கொள்ளுங்க, தான தர்மம் செய்து விடுங்க, இபாதத்தில் இணைந்து விடுங்க, அல்லாஹ் பக்கம் நெருங்கி விடுங்க என்று சொல்லக்கூடிய புனிதமான ஒரு அருமையான ஒரு ஷாபான் மாதம் நமக்கு கிடைத்து விட்டது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். முதலாவது வெள்ளிக்கிழமை ஏராளமான சிறப்புகள் கொண்ட ஷாபானுடைய மாதம் நம்மளை நெருங்கி நம்மெல்லாம் அடைந்து கொண்டோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு ஒரு வாரத்தில் பராத்ராவும் வர இருக்குது, அப்படி ரமலான் கிடைக்க இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த ரஜபு ஷாபான்லாம் அல்லாஹ் முழுமையான முறையில் அடையக்கூடிய நல்ல பரக்கத்தான மாதம் அடைந்து ரமலானை எல்லாம் பரிபூர்ணமான முறையிலே அடைந்து நோன்பு நோட்டு எல்லா சிறப்புகளும் சௌபாக்கியங்களும் இந்த வருடத்துடைய சிறப்பான அமல் செய்யக்கூடியவங்களாக, நோன்பு நோக்கக்கூடியவங்களாக, எல்லாம் அமல் செய்யக்கூடியவங்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.